அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் 26வது தசகம் சுரத கதா அதான் பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் 17 ஸ்லோகங்கள் இருக்குது. இதில் முதல் 9 ஸ்லோகமும் அதற்கான அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போது முதல் ஸ்லோகம். ராஜா புராசித் சுரதாபிதானஹ ஸ்வாரோச்சிஷே சைத்ரகுலாவதம்சஹ மன்வந்தரே சத்யரதோ வதான்யஹ சம்யக் பிரஜாபாலனமாத்திரனிஷ்டஹ. இப்போது இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. புறா அப்படின்னா ஒன்ஸ் அப்பான் அ டைம், பழைய காலத்தில், பண்டு அப்படின்னு நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் இல்லையா. ஸ்வாரோச்சிஷே மன்வந்திரம், அதாவது ஒவ்வொரு மன்வந்திரமாக பிரிக்கிறா இல்லையா, அதில் ஒரு மன்வந்திரத்தில் சைத்திரகுலாவதம்சஹா, சைத்திர குலத்திற்கே ஒரு அலங்காரமாக ஒரு ராஜா இருந்தானாம். இப்போ பிரகலாதனால் அந்த அசுர குலத்துக்கே வந்து ஒரு பெருமை கிடச்சதோனோ, அந்த மாதிரி இந்த சைத்திர குலத்திற்கே ஒரு பெருமை சேர்க்கும் வண்ணமாக சத்தியரதன் அப்படின்னு சத்தியசந்தனுமா வதான்ய உதாரசீலனுமா, அப்படி ரொம்ப ஜெனரஸ் மைண்டோட சம்யக்கு பிரஜாபாலன மாத்திர நிஷ்டகா, மக்களை காப்பாற்றுறது மட்டுமே ஒரு குறிக்கோளாக கொண்ட ஒரு ராஜா இருந்தானோ. எவ்வளோ கேட்குறதுக்கே எவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல. இன்றைக்கி எல்லாரும் தன்னை அப்பான்னு சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறா. அந்த காலத்துலலாம் பிரஜைகளை மக்களாக தன்னுடைய குழந்தைகளாக நினச்ச ராஜாக்கள்லாம் இருந்தா. அதனால தான் மக்களும் ராஜாவுக்கு ரொம்ப விசுவாசமாக தன்னோட உயிரை கூட நாட்டுக்காக கொடுக்குறவாள்லாம் ரொம்ப பேர் இருந்தா. இப்போ எல்லாரும் சுயநலமாக மாறிட்டதுனால தான் நாட்டுப்பற்று கூட இல்லை யாருக்கும். இதில் வந்து கட்டாயமாக வேற தன்னை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடணுன்னு ஆசைப்படுறா. அப்பாங்கிறவா அந்த வார்த்தை இருக்குது பாருங்கோ, அதை ஒரு கேலி பொருளாக ஆக்கிவிட்டா எல்லாருமா. ஒரு குடும்பத்தையே காப்பாற்றுறவா தான் அப்பா. அப்போ ஒரு நாட்டையே காப்பாற்றணும், ஒரு பதவியில் இருக்கிறவா தன்னை அண்டினவாளை எப்படி காப்பாற்றணும் அப்படின்னு தான் யோசிக்கணும். ஃபுல் நேரமும் அதை பற்றி தான் யோசிக்கணும். ஆனால் அதெல்லாம் இல்லாமே சில பேர் அப்பான்னு கூப்பிடணுன்னு ஆசைப்படுறா. ஆனால் இந்த ராஜாவை பாருங்கோ, அப்படியே வந்து பிரஜாபாலனை மாத்திர நிஷ்டகா, அப்படியே அந்த ஜனங்களை ரட்சிப்பதை மட்டுமே குறிக்கோளாக வச்சுருந்தானாம். சுரதாபிதான, சுரதன் அவன் பேர். ராஜா ஆசீத்து அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு அரசன் இருந்தான். Once upon a time king was there அப்படின்னு சொல்கிறோமோனோ குழந்தைகளுக்கு கதை, அந்த மாதிரி ஆரம்பிக்கிறார் அழகாக பட்டத்திரி. இதுதான் இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது ரெண்டாவது ஸ்லோகம். வீரோபி தெய்வாத் சமரேச கோலா வித்வம்சிபிஹி சத்ருபலைர்ஜிதः சன் த்யக்த்வா ஸ்வராஜ்யம் வனமேத்ய சாந்தம் சுமேதசம் பிராப முனிம் சரண்யம். இப்போ இந்த ரெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ச வீர அபி, அவர் வீரன் தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. யானைக்கும் அடிசருக்கும்பா இல்லோனோ. தெய்வாத்து சமரே, சந்தர்ப்ப சூழல் காரணமாக ஒரு யுத்தம் நடக்கிறது. அதில் கோலா வித்வம்சிபிகி, இந்த வன்னிய மிருகங்களெல்லாம் குறிப்பாக இந்த காட்டு பன்றிகளெல்லாம் வேட்டையாடி உண்ணக்கூடிய அந்த வனவாசிகள்லாம் இருப்பா இல்லையா, அவாள்கிட்ட தோற்று போயிடுறார் அவர். ஸ்வராஜ்யம் தியக்துவா அப்படின்னா என்ன அர்த்தம்? தன்னுடைய ராஜ்யத்தை விடுத்து, அது என்ன வேற வழி கிடையாது அவருக்கு, விட்டுட்டு வனம் கத்திய சாந்தம், காட்டிற்கு சென்று சாந்தமாக என்ன பண்ணுறாராம், அங்கே இருக்கிற முனிவர்கள்ட்ட சரணடைஞ்சுடுறார். அந்த பர்டிகுலர் முனிவர் யாருன்னா, காடுகள்லாம் அந்த காலத்துலலாம் முனிவர்கள்லாம் நிறைய பேர் வந்து தவம் பண்ணின்னு இருப்பா. இவர் வந்து அடைக்கலம் புகுந்த முனிவருக்கு பேர் சுமேதஸ்ன்னு பேர். அவர்கிட்ட சரணடைஞ்சுடுறார் அவர். இதுதான் இந்த ரெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது மூணாவது ஸ்லோகம். தபோவனம் நிர்பயமாவசன் திருச்சாயாஸ்ரிதः சீதலவாதபிருக்தः ச ஏகதா ராஜ்யகிருஹாதிசிந்தா பர்யாகுல கம்சித பஷ்யதார்த்தம். இப்போ மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. அவர் காட்டில் இருக்கார் இல்லையா, ஒரு முனிவர்கிட்ட வேற சரணடைஞ்சிருக்கார். ஸோ அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக எந்த பயமும் இருக்காது. ஏன்னா அந்த முனிவர் காப்பாற்ற போகிறார் இவருக்கு ஏதாவது வந்து கஷ்டம்னாக்க. நிர்பயம் தப்போவனம் ஆவசன்னு, தப்போவனத்தில் பயமின்றி இருக்கார். ஏக்கதாச ஒரு முறை, ஒன்ஸ் ஒன்ஸ். அப்போ என்ன ஆறுது? திருஷ்சாயாஸ்ரித சீத்தலவாத பிருக்தகா. இந்த சீத்தலம்னா என்ன? குளிர்ந்தன்னு அர்த்தம். சாயானா என்ன? நிழல். ஒரு மரத்தினுடைய நிழலில் அப்படியே உட்காந்துண்டு அப்படியே குளிர்ந்த காற்றை அனுபவிச்சுண்டு, அந்த காலத்தில் சொல்கிறேன் நான், வனங்கள்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. அப்படியே வந்து பழசெல்லாம் அப்படியே ஆசை போட்டுண்டு உட்காந்துட்டு இருக்கார். ராஜ்ய கிரகாதி சிந்தா, அப்படியே தன்னோட மனைவி மக்கள் அப்படியே வந்து படைகள்லாம் பற்றி இப்படிலாம் நினச்சிண்டு, ராஜ்யத்தெல்லாம் பற்றி நினச்சிண்டு அப்படி சிந்தனையில் இருக்கார். இந்த சிந்தனைக்கு வந்து கவலைன்னு அர்த்தம் கிடையாது, தாட்ஸில் இருக்கார். ஆர்த்தம் கம்சித் அப்ஷத்து, பஷ்யன்னா என்ன பார்க்கறது. அப்போ ஒரு துக்கத்தில் இருக்கிற ஒருத்தரை பார்க்குறார் அவர். ஆர்த்தம்னா நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், துன்பம், சொல்ல முடியாத துக்கம் இருக்கும் பார்த்தேலா, நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், குழந்தைகளுக்கு ஆர்த்தின்னு பேர் வைக்காதீங்கன்னு இருக்கேன். ஏன்னா நம்ம அந்த திருவையாறு சுவாமியை பார்த்தா பிரணதார்த்திஹரன், அந்த ஆர்த்தியை அவர் களைபவர். அதை விட்டுட்டு எல்லாரும் வந்து ஆர்த்தி ஆர்த்தின்னு பேர் வைக்காதீங்கோ, துன்பம்னு நம்மளே நம்ம குழந்தைய கூப்பிடக்கூடாது. அவ ஹாரத்திங்கிற அர்த்தத்தில் வைக்கிறா, ஆனால் அது தேவையில்லை நமக்கு. நல்ல அம்பாள் பேரா நல்ல பேராக வைங்கோ, அர்த்தம் தெரிஞ்சுண்டு வைங்கோ. ஆர்த்தம் கம்சித்து, அப்போ ஒரு கவலையில் இருக்கிற ஒருத்தரை அவர் பார்க்குறார். இதுதான் இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது நாலாவது ஸ்லோகம். ராஜா தமூச்சே சுரதோஸ்மி நாம்னா ஜிதோரிபிர்பிரஷ்ட விபூதிஜாலஹ கிருஹாதி சிந்தாமதிதாந்தரங்கஹ குதோசி கஸ்துவம் வத மாம் சமஸ்தம். இப்போ இந்த நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ராஜா தம் ஊச்சே, இந்த ஊச்சே அப்படின்னா சொல்கிறது, செட். என் பேர் வந்து சுரதன்னு என் பேர். அரிபிகி ஜித, என்னுடைய சத்ருக்களால் தோற்கடிக்கப்பட்டேன். பிரஷ்ட விபூதி ஜாலகா, இப்போ ஜாதி பிரஷ்டன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜாதியிலிருந்து விலக்கப்பட்டவன். அது மாதிரி இவர் வந்து இந்த நாட்டிலேருந்து அவர் நாடு கடத்தப்பட்டார் இல்லையா, அதான் அந்த பிரஷ்டங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுறார். எனது ஐஸ்வர்யங்கள் யாவும் என்னை விட்டு விட்டு போயிடுத்து. விபூத்தின்னா நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஐஸ்வர்யம். கிருஹாதி சிந்தா மதிதாந்தரங்கஹா, இந்த வீடு, அதாவது அவருடைய வீடுன்னா என்ன, அரண்மனை, இதெல்லாம் குறித்து நான் ரொம்ப வேதனையாக இருக்குது. துவம் கா அசி குதஹா, நீங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள்? மாம் சமஸ்தம் வத அப்படின்னா எல்லாத்தையும் சொல்லுங்கோ அப்படின்னு இந்த சுரதன் வந்து அந்த வந்திருக்கிறவர்கிட்ட கேட்குறார். இதுதான் இந்த நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ அஞ்சாவது ஸ்லோகம். ஸ்ருத்வேதி ச பிரத்யவதத் சமாதி நாமாஸ்மி வைஷ்யோ ஹிருத சர்வவித்தஹ பத்னி சுதாத்யைஹ ஸ்வக்ருஹான் நிரஸ்தஹ ததாபி சோத்கண்டமிமான் ஸ்மராமி. இப்போ இந்த அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இதி ஸ்ருத்வாச பிரத்யவதத், அதாவது அவர் ஆன்சர் பண்ணுறார். பிரத்யவதத் ஸ்ருத்வா, ராஜா கேட்குறத அவர் ஆன்சர் பண்ணுறார். சமாதி நாமா வைஷ்யா அஸ்மி, என் பேர் சமாதின்னு பேர், நான் ஒரு வைஷ்யன் வியாபாரி. பத்னி சதாத்யைஹி, பத்னி புத்திரர்கள் ஆகியோரால் ஹிருத்த சர்வ வித்தக, வித்தம்னா பணம், ஃபைனான்ஸ் எல்லாத்தையும் வந்து அவளுக்கு பிடுங்கின்றுறா.
ஸ்வகிருஹாத் நிரஸ்தகா, எனது கிரகத்திலிருந்து என்னை துரத்தி விட்டனர். ஆச்சரியமாக இருக்கும், அந்த காலத்திலேவா இப்படி அப்படின்னு. எல்லா காலத்துலேயும் நல்லவாளும் இருப்பா, கெட்டவாளும் இருப்பா. நம்ம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். ததாபி இமான், ஆயினும் இவர்களை குறித்து சோத்கண்டம் ஸ்மராமி, கவலையுடன் நினைக்கின்றேன். இதுதான் இந்த அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். சரி, அவா விரட்டிட்டா, அது ஒரு தப்பு தான், அதுக்காக கவலைப்பட்டு என்ன ஆக போகிறது? அந்த காலத்துலையாவது முனிவர்கள்லாம் இருக்கா, காட்டுக்காது போனால் என்னமோ அவளோட ஜபம் பண்ணிட்டு நம்மளும் ஏதோ காய் கிழங்கு சாப்பிட்டுண்டு காலத்தை ஓட்ட முடியும். இந்த காலத்தில் அதெல்லாம் கூட கிடையாது. எங்கே போனாலுமே பாதுகாப்பு இல்லை நமக்கு. அப்படி இருக்கும்பொழுது நம்ம தான் எல்லா இடத்துலையுமே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியிருக்கு. பாசத்துக்கு கட்டுப்பட்டுண்டு எல்லாத்தையும் முதல்ல எழுதி வச்சுடாதீங்கோ. அந்த காலத்திலே இந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும் பெரியவாள்லாம். இதுதான் இந்த அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது ஆறாவது ஸ்லோகம். அனேன சாக்கம் சுரதோ வினீதோ முனிம் பிரணம்யாக சமாதிநாமா கிருஹான் நிரஸ்தோபி கிருஹாதி சிந்தாம் கரோதி சோத்கண்டமயம் மகர்ஷே. இப்போ இந்த ஆறாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. சுரத வினீதா, வினயம்னா என்ன? ரொம்ப பவ்யமாக வினயத்தோட இந்த சமாதியை முனிவர்கிட்டக்க அறிமுகம் பண்ணி வைக்கிறார் ராஜா. முனிம் பிரணம்யாக, முனிவரை நமஸ்கரித்து சொன்னார், மகர்ஷே சமாதி நாமா அயம், சமாதி நாமம்னு இவரோட பேர். கிரகாத் நிரஸ்தகா அப்பி, கிரகத்திலேருந்து வெளியேற்றிட்டா. சோத்கண்டம் அப்படின்னா என்ன அர்த்தம்? கவலையோடு இருக்கிறது. கிரகாதி சிந்தாம் கரோதி, வெளியேற்றின பிறகும் இவாளை பற்றி கவலையோடு இவர் இருக்கார். யார்? ராஜா சொல்கிறார். ராஜாவும் தானே கவலையோடு எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு இருந்தார். ஸோ இப்படி சொல்கிறார், அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறார். இதுதான் இந்த ஆறாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இதெல்லாம் நம்ம தேவி பாடத்தில் படிச்சிருக்கோம் நம்ம, அதெல்லாம் நமக்கு ஞாபகத்துக்கு வருது இப்போது. ஸோ இதுதான் இந்த ஆறாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ ஏழாவது ஸ்லோகம். பிரம்மைவ சத்யம் பரமத்விதீயம் மித்யா ஜகத் சர்வமிதம் ச ஜானே ததாபி மாம் பாதத ஏவ ராஜ்ய கிருஹாதி சிந்தா வத தஸ்ய ஹேதும். இப்போ இந்த ஏழாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. அந்த தேவி பாடத்தில் கோமுட்டின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பா. இதில் தான் அவரோட பேர் சமாதிங்கிறது தெரியறது நமக்கு. ஒரு வணிகம் செய்பவர் அப்படின்னு தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பா. இந்த கோமுட்டி செட்டியார்னு சொல்லுவா அவளெல்லாம், அதை நகரத்தார்னு சொல்லுவா. அவள் தான் அந்த காலத்தில் வியாபாரம்லாம் பண்ணின்னு இருந்தா.
அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு இந்த சுரதன்கிற அந்த ராஜா வந்து சொல்கிறார், முனிவர்கிட்ட கேட்குறார், பரபிரம்மம் தான் சத்தியம், மற்றதெல்லாம் மித்திய. மித்தியன்னா என்ன அர்த்தம்? இல்யூஷன்ஸ் எல்லாம் மாயை, ஜகத் சர்வம் மித்யா. இதம் ச ஜானே, எனக்கு தெரியும். ததாபி ராஜ கிருஹாதி சிந்தா, இருந்தாலும் இந்த மாதிரி ராஜ்யம் கிருஹம் இது மாதிரிலாம் ஒரு சிந்தனை வருதே நமக்கு. மாம் பாதத்தே ஏவ, என்னை பாதிக்கிறதே. தஸ்ய ஹேத்தும் வத, வதனா சொல்கிறதுன்னு சொன்னேன்ல, சொல்லுங்கோ. ஹேத்துனா காரணம், இதுக்கு என்ன காரணம்னு இந்த முனிவரை பார்த்து அந்த ராஜா கேட்குறார். இதுதான் இந்த 7வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 8வது ஸ்லோகம். ஊச்சே தபஸ்வி ஸ்ருணு பூபமாயா சர்வஸ்ய ஹேதுஹ சகுணா குணாசா பந்தம் ச மோக்ஷம் ச கரோதி சைவ சர்வேபி மாயா வசகா பவந்தி. இப்போ இந்த 8வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ராஜா கேட்ட கேள்விக்கு அந்த சுமேதஸ்ங்கிற முனிவர் வந்து பதில் சொல்கிறார். தபஸ்வி ஊச்சே, அவர் சொல்கிறார், பதில் சொல்கிறார். ஹே பூப, பூபதின்னா என்ன அர்த்தம்? இந்த உலகங்களுக்கு அதிபதி, அரசனுக்கு தான் பூபதின்னு சொல்லுவாள். அது மாதிரி பூப ராஜா, ஷ்ருணு கேளுங்கோ, சர்வசிய ஹேத்துகு மாயா, எல்லாமே எல்லாத்துக்கும் காரணம் மாயையே. சகுணா அகுணா, சத்குணங்களுக்கும் அதே தான், கெட்ட குணங்களுக்கும் அதே தான். சா ஏவ பந்தம் ச, அதுவே தான் பந்தத்தையும் மோக்ஷம் ச கரோதி, மோக்ஷத்தையும் தருவது. இதெல்லாம் மாயை அப்படின்னு நம்ம விலகி நிற்கிறோம்னு வச்சுக்கோங்க. எல்லார்ட்டையும் அன்பாக இருக்கலாம், யார்கிட்ட வேணாலும் அன்பாக இருக்கலாம். அன்பே சிவம்னு சொல்கிறோம். அன்பு வந்து யார்கிட்ட வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் பாசத்தை மட்டும், அதுக்கு பேர் பாசம்னு வச்சுருக்கா பாருங்கோ. எதுக்கு பாசம்னு சொல்லுவா? யமதர்மராஜா கையில் வச்சுட்டு இருக்கிற அந்த கயருக்கு பேர் தான் பாசம்னு சொல்லுவா. கட்டக்கூடியது. அதனால தான் நம்மளை பந்தங்களால் கட்டிடும் நம்மளை அந்த பாசம்ங்கிறது. அந்த பாசத்தை நம்ம விட்டுடணும். என்ன மோக்ஷ, அதாவது அதே தான் பந்தத்தையும் மோக்ஷம் ச கரோதி. ஸோ அதை நம்ம புரிஞ்சுன்ட்டோன்னு வச்சுக்கோங்க. இந்த பாசத்தை வச்சுக்க கூடாதுங்கிறத புரிஞ்சுன்ட்டோன்னா நமக்கு மோட்சம் கிடச்சிடும். இல்லைன்னா திருப்பி திருப்பி நம்ம என்ன பண்ணிகிட்டே இருப்போம், உழண்டுண்டே தான் இருப்போம். சர்வே அப்பி அனைவருமே மாயா வசகாக பவந்தி, எல்லாரும் மாயைக்கு உட்பட்டவரே. நம்ம தான் அதை பிரித்து பார்த்துக்கணும். நம்ம அப்பப்போ இந்த சிந்தனைகள்லாம் எல்லாருக்குமே வரும்.
ஆனால் நம்ம என்ன பண்ணணும், அதெல்லாம் பிரித்து தெரிஞ்சுண்டு இதெல்லாம் மாயை, நம்ம இதுக்கெல்லாம் ஆட்படக்கூடாது அப்படிங்கிற அந்த புத்தி நமக்கு வேணும். எல்லோரும் விளையாட்டாக சொல்லுவா, எனக்கு நிறைய நல்ல புத்தி இருக்குது, அதனால் நான் புத்தி கேட்க மாட்டேன், செல்வம் தான் கேட்பேன்னு விளையாட்டாக ஜோக்காக சொல்லலாம். ஆனால் இந்த புத்தி, நல்ல புத்திங்கிறது கூட நிலையானது கிடையாதுங்கிறத மனுஷா புரிஞ்சுக்கணும். அதனால தான் கெட்ட காலம் வரும்போது என்ன சொல்கிறா, விபரீத புத்திங்கிறா. அதனால் நமக்கு விபரீதமாக புத்தி வேலை செய்யும். நமக்கு கெட்ட காலம் வரும்போது விநாசகாலே விபரீத புத்திம்பா. அதனால தான் எப்போவுமே பகவானை நம்ம என்ன வேண்டிக்கணும், நம்ம நல்ல புத்தியோட என்ன வெய்யி, சத்சங்கமாக வெய்யி என்னன்னு வேண்டிக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த நல்ல புத்தி இருந்ததுன்னா தான் எதையுமே ஒரு சீர்தூக்கி பார்க்குற அறிவு நமக்கு வரும். அதை தான் பகுத்தறிவுன்னு சொல்லிட்டு திண்டாடின்னு இருக்கா. அறிவே பகுத்த ஆஞ்சு பார்க்கறதுக்கு பேர் தான் பகுத்தறிவு. அது இல்லாமல் வெறுமன அறிவுன்னு ஒரு மூளைன்னு ஒரு பார்ட்டுன்னு வச்சுட்டு இருந்தானா அது வந்து ஒரு உறுப்புக்கு தான். அதை யூஸ் பண்ணணுமோனோ நம்ம. ஸோ இப்போ இது வந்து எல்லாருமே மாயைக்கு உட்பட்டவர் தான் அப்படிங்கிறத இந்த மகரிஷி வந்து சொல்கிறார் ராஜாட்ட. இதுதான் இந்த 8வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது இந்த 9வது ஸ்லோகம் பாருங்க. ஞானம் ஹரேரஸ்தி விதேஷ்ச கிந்து க்வசித் கதாச்சின் மிளிதௌ மிதஸ்தௌ விமோஹிதௌ கஸ்த்வமரேணுகஸ்த்வ மேவம் விவாதம் கில சக்ரதுஸ்ம. இப்போ இந்த 9வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஹரேஹே வித ஞானமஸ்தி, விஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் ஞானம் உண்டு. கிந்து குவச்சித் கதாச்சித், ஆனாலும் ரெண்டு பேரும் ஒரு முறை வந்து யார் பெரியவாங்கிறதுல சண்டை போட்டுண்டா. அப்போ தான் வந்து சிவலிங்கம் வந்து அங்கே வருது. அந்த அடிமுடி காணாதவரெல்லாம் நம்ம பார்க்குறோம். அது வந்து ஒரு தீப்பிழம்பாக வந்து சிவபெருமான் நிற்கிறார். மேலே வந்து அன்ன வாகனத்தில் பிரம்மதேவர் போகிறார். கீழே வராக ரூபத்தில் வந்து பாதங்களை பார்க்கறதுக்காக விஷ்ணு போகிறார். இந்த கதையெல்லாம் நம்ம வந்து கேட்டிருக்கோம். அப்போ தான் அந்த தாழம்பு மேலேருந்து வருது. பல வருஷ கணக்காக பல யுகங்களாக போயிட்டே இருக்கா. அவளால் வந்து பிரம்மனால் உச்சிக்கும் போக முடியல, விஷ்ணுவால் வந்து அடியும் பார்க்க முடியல. அவர் வந்துடுறார், தோல்வியை ஒத்துண்டுறார் விஷ்ணு. ஆனால் பிரம்மா என்ன பண்ணுறார், மேலேருந்து தாழம்பூ வருது. அதை நான் சிவபெருமானோட தலையிலேருந்து தான் எடுத்துன்னு வந்தேன் அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ தான் அந்த தாழம்பூவை அவர் வேண்டான்னு வந்து பொய் சொன்னதுனால வந்து சிவபெருமான் வந்து அதை விளக்கிடுறார். அன்னிலேருந்து தான் தாழம்பூவை சிவபெருமானுக்கு வைக்கிறதில்ல. இப்போவும் சிவராத்திரியும் போது இந்த மூணாவது காலத்தில் மட்டும், மூணாங்காலம் அபிஷேகம் பண்ணுவா பார்த்தேலா, அப்போ மட்டும் தாழம்பூவை சேர்த்துக்கிறார் அவர் அப்படிங்கிற கதையெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். நம்ம இந்த தேவி பாகவதத்தில் 5ஆம் ஸ்காந்தத்தில் 33வது அத்தியாயத்தில் இதெல்லாம் வருது.
ஸோ அவ்வளோ பெரியவாளுக்கே வந்து ஒரு மாயை வந்து ஆட்டி படைக்கிறதுங்கும்பொழுது நம்மளாம் எம்மாத்திரம் அப்படின்னு அந்த சுமேதஸ் முனிவர் வந்து இவருக்கு சொல்லின்னு இருக்கார். இந்த சுரதன்கிற ராஜா கிட்ட சொல்லின்னு இருக்கார். பக்கத்தில் அந்த வைஷ்யரும் கேட்டுன்னு இருக்கார். இது எல்லாமே இதுதான் இந்த 9வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். மீதி ஸ்லோகங்களும் அர்த்தங்களும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.